உலகின் உள்ள பணக்கார ஆலயங்களில் ஒன்றான கேரளாவின் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாபசாமி கோவில் விளங்குகிறது. பிரம்மாண்ட உருவத்தில் பள்ளி கொண்டிருக்கும் சுவாமியை மூன்று வாசல் வழியாக பார்க்க தலை, மார்பு, கால் பகுதியை பார்க்கும் வண்ணம் கோயில் கருவறை அமைந்துள்ளது. இங்கே பத்மநாப சுவாமி ஒரு சாய்ந்த ஆதிசேஷா என்ற ஐந்து தலை கொண்ட பாம்பு படுக்கையில் சயனம் கொண்டிருக்கிறார். இந்த கோயிலில் ஆறு ரகசிய அறைகள் இருந்ததை கோயில் நிர்வாகம் கண்டுபிடித்தது. இதையடுத்து ரகசிய அறைகளை திறக்க உத்தரவிடப்பட்டது. கோயிலில் உள்ள ஒவ்வொரு ரகசிய அறையிலும் பல ஆயிரம் கோடி மதிப்பிலான தங்கம், வைரம், தங்க சுவாமி சிலைகள் என ஏராளமானவை கிடைத்தன. மர்மங்கள் நிறைந்து இதுவரை திறக்கப்படாமல் இருக்கும் ஆறாவது அறையின் சுவர் தங்கத்தால் ஆனதாக சொல்லப்படுகிறது. இந்த அறையை திறந்தால் கடவுளின் கோபத்திற்கு ஆளாக வேண்டி வருவதாகவும் நாடே பெரும் சாபத்திற்கு உள்ளாகும் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த அறைக்கு செல்லும் வழியில் இரண்டு பெரிய பாம்புகள் செதுக்கப்பட்ட கதவு உள்ளது. யாரும் இதற்கு அருகில் வரக்கூடாது என்பதை எச்சரிக்கும் அடையாளங்களாகும். இந்த அறை தலை சிறந்த வேத மந்திரங்கள் தெரிந்த புரோகிதர்களால் நாக பாச மந்திரங்கள் ஓதி பாதுகாக்கப்பட்டு மூடி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சக்தி வாய்ந்த மந்திரங்கள் ஓதி மட்டுமே இந்த சாபத்தை நீக்க முடியும் என சொல்லப்படுகிறது.
Can you please subscribe to my channel?